அண்மை செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே பள்ளி தலைமை ஆசிரியரை கன்னத்தில் அறைந்த பெண்ணால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் நிகழ்ந்த சம்பவத்தின் வீடியோ தற்பொழுது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல அருமனை பக்கத்துல அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கன்னத்தில் அறைந்த ஒரு இளம்பெண். இது குறித்து போலீசார் ஏற்கனவே விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அந்த கன்னத்தில் அறையும் வீடியோ காட்சியானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே இடைக்கோடு பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருப்பவர் ஜான் கிறிஸ்டோபர் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த வார வியாழக்கிழமை இந்த பள்ளியில் ஒரு இளம்பெண் தனது குழந்தை இந்த பள்ளியில் படிக்கிறது எனவும் குழந்தையை பார்க்க வேண்டும் என கூறி பள்ளிக்கு வந்து தலைமை ஆசிரியரிடம் கூறியுள்ளார். அப்போது அந்த குழந்தையின் தந்தை அந்த குழந்தையை பள்ளியில் கொண்டு சேர்த்த போது எனது குழந்தையை யார் வந்து பார்க்க வந்தாலும் அனுமதிக்க வேண்டாம் என கூறி கூறியிருப்பதாக தன்னிடம் கூறியுள்ளார் என அந்த பெண்ணிடம் தெரிவித்தார். அதனால் குழந்தையின் தகப்பனாரின் அனுமதி இருந்தால் மட்டுமே குழந்தையை பார்க்க முடியும் என அந்த இளம்பெண்ணிடம் ஆசிரியர் தெரிவித்தார். இதில் ஆத்திரமடைந்த அந்த இளம்பெண் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் திடீரென அந்த பெண் தலைமை ஆசிரியர் கன்னத்தில் ஓங்கி அறைந்துள்ளார். தொடர்ந்து தலைமை ஆசிரியர் அருமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் முதற்கட்ட விசாரணையில் அந்த குழந்தையின் தாயார் தான் இந்த இளம்பெண் என்பதும், இந்த பெண் கணவருடன் பிரிந்து தனியாக வாழ்ந்து வருவதும், இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளதில் இரண்டு குழந்தைகள் தகப்பனாருடனும் ஒரு குழந்தை தாயாருடனும் வாழ்ந்து வருகிறது தெரிய வந்துள்ளது. அருமனை போலீசாரும் தலைமறையாகியுள்ள இளம்பெண்ணை தேடி வந்த நிலையில் தற்போது அந்த அந்த இளம்பெண் வந்து தலைமை ஆசிரியரை வந்து கன்னத்தில் தாக்கும் சிசிடிவி காட்சியானது வைரலாகி வருகிறது. இது குமரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ടാറ്റാ. നീ വരണടി, ഞാൻ മാമിയുടെ വീട്ടിൽ നിൽക്കട്ടാ.
சொல்லியாச்சு போலீஸ்லயோ இவன் வக்கீலோ கொண்டு வந்து லீகல் லீ
ടാറ്റാ. നീ വരണടി, ഞാൻ മാമിയുടെ വീട്ടിൽ നിൽക്കട്ടാ.
சொல்லியாச்சு போலீஸ்லயோ இவன் வக்கீலோ கொண்டு வந்து லீகல் லீ.
ടാറ്റാ. നീ വരണടി, ഞാൻ മാമിയുടെ വീട്ടിൽ നിൽക്കട്ടാ.